நன்றி உங்கள வாய்ப்புக்கு. ஸ்க்ரீன் பார்க்கக்கூடியதா இருக்கா?
ஓம் சார், ஓகே.
சரி, ஓகே. நான் முதல்ல வந்து நான் நிறைய பேக்ரவுண்ட் நிறைய சொல்லியிருந்தாலும் நான் என்னுடைய ஒரு சின்ன அறிமுகத்தை ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து நேஷனல் யூனிவர்சிட்டி இன் சிங்கப்பூர். சிங்கப்பூரில் வந்து ட்ரே வந்து கொண்டு போகிறதுக்கு ஒரு ரோபோட் டோட்டல் சிஸ்டம் உண்டு. இதை ஃபுல்லாக டிசைன் டெவலப் எல்லாம் பண்ணது வந்து நான் தான். அது ஃபுல் இம்ப்ளிமெண்டேஷன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரேஸை வந்து சாப்பாடு இருக்கிற ட்ரேஸை கொண்டு போய் கிச்சனில் கொடுக்கும். கிச்சனில் வந்து அந்த ட்ரேஸ் எல்லாம் எடுத்து முடிய ஆட்டோமேட்டிக்காக கேமராவால் டிடெக்ட் பண்ணி அது வந்து அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்த பிறகு அது வந்து மறுபடியும் தன் இடத்துக்கு போகும். ஸோ இது வந்து ஃபுல் ஆட்டோமேஷன் சிஸ்டம். ஸோ இதுதான் பேசிக்காக நான் செய்துட்டு இருக்கிறது என்னுடைய ஃபீல்டு வந்து பேசிக்.
எனது பெயர் வந்து வடிவேல் வடிவேல் ஜெயதாஸ். நான் வந்து மொரட்டுவ யூனிவர்சிட்டியில் மாஸ்டர்ஸ் ஆஃப் சயின்ஸ் வந்து முதுகலை கொழும்பு யூனிவர்சிட்டியில் வந்து post graduate diploma business management எடுத்திருக்கேன். தவிர அண்டர் கிராஜுவேட் வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங். இது தவிர இரண்டு நிறுவனங்களில் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கு.
சக்ஸஸ் பண்ணுறதுக்கு சக்ஸஸ்ன்றது வந்து ஒரு ஜேர்னி உண்டு. இந்த சக்ஸஸுக்கான ஜேர்னி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பெரிய ஒரு பயணம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பேசிக்காக ஒரு நீங்கள் படிக்கிற ஒரு ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டுலேருந்து அந்த பயணம் வந்து தொடர்ந்து கொண்டே போகும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் எதிர்பார்க்கலாம், ஓ லெவல் முடிஞ்சோட அந்த பயணம் முடிஞ்சது, அல்லது ஏ லெவல் முடிஞ்சோட அந்த பயணம் முடிஞ்சது, அல்லது அடுத்த ஆண்டு முடிஞ்சோட அந்த பயணம் முடிஞ்சது, இப்படிலாம் நீங்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். ஆனால் உங்களோட பயணம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பயணம் வந்து நிறைய சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஏற்ற மாதிரி அந்த சவால்கள் வந்து மாறுபட்டு கொண்டிருக்கும். நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்க வந்து உங்களோட சவால்கள் வந்து மெயினாக பாடத்தில் கூட மார்க்ஸ் எடுக்கிறது அல்லது வீட்டு பிரச்சனை உள்ள சேர்ந்து சார்ந்து நிறைய இருக்கும். ஆனால் ஜேர்னி போக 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 மேலே நீங்கள் உங்களோட நிறைய நேரம் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு என்ன உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்னவா போறீங்க இல்லை என்ன மாதிரி மாற போறீங்கன்றது வந்து உங்களோட ஒவ்வொரு எஃபர்ட்லேயும் உங்களோட ஒரு அந்த நீங்கள் போடுற உங்களுடைய இந்த நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்றதெல்லாம் உங்களோட சக்ஸஸ் வந்து கிட்டத்தட்ட இது அமைஞ்சிருக்கு.
மற்றது வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் அடுத்த நாள் வந்து எப்படியும் இந்த நாளை விட பெட்டராக மாறும்ன்றதை வந்து நாங்கள் நினச்சி கொண்டே போகணும். நிறைய நிறைய சவால்கள் வந்து நாங்கள் இன்றைக்கு ஒரு சவாலாக இருக்கு, நாளைக்கு போய் அது வந்து இந்தியான் சவால் வந்து ஒரு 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 சின்ன சவாலாக மாறிடும், இல்லை அது வந்து ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி போயிடும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 6ஆம் ஆண்டுலேருந்து 7ஆம் ஆண்டுக்கு போய்க்க நீங்கள் 7ஆம் ஆண்டுல இருக்க பார்த்து 6ஆம் ஆண்டுல வந்து உங்களுடைய அந்த பாடங்கள் எல்லாம் ஒரு சின்னனா தெரியும். அப்படி 8ஆம் ஆண்டு 9ஆம் ஆண்டுக்கு போய் அப்படியே உங்களுக்கு முதல் வகுப்புகள் வந்து உங்களுக்கு அப்படியே சின்னனாவே மாறிட்டு போகும். கிட்டத்தட்ட அப்படித்தான் ஒவ்வொரு காலகட்டங்களும் மாறிக்கொண்டு போகும். கிட்டத்தட்ட நான் வந்து முதலாம் ஆண்டுலேருந்து கிட்டத்தட்ட 7 வரையான காலப்பகுதியில் ஒரு ஒரு கடுமையான யுத்த காலப்பகுதி கிட்டத்தட்ட. ஸோ யுத்தத்தில் சேரும் அனுபவப்பட்டிருப்பேன் நினைக்கிறேன். நாங்கள் நிறைய துன்பங்களை தாண்டி தான் அந்த இடம் அந்த அந்த காலப்பகுதியை தாண்டி தான் வெளியால் வந்து நாங்கள் வெளியால் வந்து கிட்டத்தட்ட ஏ லெவல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன ஃபீல் பண்ணுறது, எப்படி முன்னுக்கு போகிறதுன்னு அடுத்தடுத்து தேடி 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 ஒன்றா நாங்கள் முன்னுக்கு முன்னுக்கு போய் கொண்டு கையை பிடிச்சி குடிக்கணும் போகிறதுக்கு யாருமே கனவுறத்துக்கு வர மாட்டாங்க. அது கிடைச்சா அது ஒரு நன்மை. ஆனால் எங்களை இப்படித்தான் போகணும் அல்லது இப்படித்தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும்ன்றது வந்து சொல்றதுக்கு எங்கண்ட இன்டர்னல் எங்கண்ட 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 நினைவுகளை தாண்டி நாங்கள் வேற யாருக்கும் நம்பல. அது ஒரு ஒரு வாட்டத்துக்கு மேலே நாங்கள் எங்கண்ட கை அல்லது எங்கண்ட அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எப்படி போகணும்ன்றது நாங்கள்லாம் டிசைட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு கொழும்புல இருக்கிற ஒரு கம்பெனி ஒன்றில் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் கிட்ட நான் ஒரு இன்ஜினியர் ஒர்க் பண்ணேன் என் டிகிரி முடிஞ்சதுக்கு பிறகு. அதுக்கு பிறகு அந்த டைம்ல இருந்து மாஸ்டர்ஸ் பண்ண போய்க்கு அந்த டைம்ல ஒரு வேறு வகையான பிரச்சனைகள் வரும். கிட்டத்தட்ட உங்களுக்கு டைம் நேர பிரச்சனை வரும், மற்றது நிறைய காசு பிரச்சனை வரும். அப்புறம் அதுக்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி அந்த சவால்களை வந்து சமாளிக்கக்கூடிய மாதிரி மாறிட்டே போகணும். கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஒவ்வொரு சவால்களும் வித்தியாசப்படும், ஒவ்வொரு ஒவ்வொரு பேட்டர்ன்ல வரும் ஒவ்வொரு பிரச்சனைகள். ஸோ நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கிறதுல அல்லது இப்போ மேலே வாரதில் வந்து அதுக்கான ஒரு அத்திவாரமாக இருக்கு. நீங்கள் இப்போ நீங்கள் எவ்வளோ சவால்களை தாண்டி முன்னுக்கு வாரீங்கன்றதை நீங்கள் மேலே வந்ததுக்கு பிறகு நீங்கள் ஒரு ஒரு பாக்கைக்கு வந்து அவ்வளோ ஒரு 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 லைன் அப் மாதிரி ஒரு ஒரு கோர்வை மாதிரி உங்களுக்கு வரும். மற்றது வந்து அடுத்தது நான் கொண்டு வரப்போது you are the change. அதாவது நீங்கள் மற்றாக்கள் வந்து மாறணும்னு எதிர்பார்க்கல. அது ஒரு இடத்துலையும் வந்து நீங்கள் அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை தான் மாற்றிட்டு போகணும். ஸோ உங்களோட மாற்றங்கள்ன்றது வந்து உங்களோட ஒருத்தர்கிட்ட இருந்தும் தான் வர வேண்டியது. கிட்டத்தட்ட மற்றவர் எனக்கு இப்படி பண்ணல, அல்லது மற்றவர் இதே மாதிரி செய்யலை, அல்லது மற்றவர் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ற படிக்கிறதுல அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களை பற்றியே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் அடுத்தவங்களை பற்றியே டைமை வந்து வேஸ்ட் பண்ணி கொண்டிருக்கலாது. எங்கண்ட மாற்றம் வந்து நாங்கள் எப்படி நாங்கள் மேலே போகிறோம், எப்படி நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறோம், எப்படி நாங்கள் எங்கள்ட லைஃப் ஸ்டைல், எப்படி நாங்கள் எங்கள்ட அம்மா அப்பாக்களை அல்லது ஃபேமிலியை வந்து எப்படி பார்க்க போகிறோம்ன்றதெல்லாம் வந்து எங்கண்ட மாற்றத்திலாம் டிபெண்ட் பண்ணியிருக்கு. இதுக்கு மேலே நாங்கள் வேற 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 புறச்சூழ்நிலைகள் மாறணும்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்களுக்கு ஏற்ற மாதிரி எதுவுமே மாறப்போவதில்லை. கிட்டத்தட்ட அது வந்து அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்டிருக்கும். நாங்கள் அதில் நாங்கள் எப்படி நாங்கள் முன்னோக்கி போக போகிறோம்ன்றது தான் எப்படியுமே ஃபார்வர்ட்ன்றதை மட்டும்தான் எங்களோட மைண்டில் இருக்கும். நாங்கள் ஃபார்வர்ட்ன்றது வந்து முன்னோக்கி போகிறதுன்றது மட்டும்தான் எங்கள்கிட்ட ஒரே ஒரு கோலாக இருக்கும். நேற்றைய விட இன்றைக்கு எவ்வளோ நாங்கள் முன்னுக்கு வந்திருக்கிறோம், இங்கே விட நாளைக்கு எவ்வளோ முன்னுக்கு போயிருக்கிறோம்ன்றது. கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு லோக்கல் கம்பெனியில் இன்ஜினியர் ஒர்க் பண்ண, அதுக்கு பிறகு மாஸ்டர்ஸ் செய்து யூனிவர்சிட்டி ஒன்றில் வந்து விசிட்டிங் லெக்சராக இருந்தேன். அதுக்கு பிறகு வந்து அதுல இருந்து கோவிட் டைம்ல வந்து எல்லாருமே முடங்கி இருக்க அந்த டைம்ல வந்து என்னுடைய ரிசர்ச் வந்து நான் மாஸ்டர்ஸ் செய்த ரிசர்ச் வந்து நான் ஒரு கம்பெனிக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். அந்த ரிசர்ச் வந்து செலக்ட் பண்ணப்படுது எனக்கு சிங்கப்பூர்ல வந்து ஒர்க் கிடைச்சது. ஸோ அப்படி அந்த 2020லேருந்து 2024 காலப்பகுதியில் கிட்டத்தட்ட எல்லாரையும் மாதிரி கோவிட்டுக்கு பயந்து அப்படியே ஒதுங்கி ஒரு கூனிக்குருவி இருந்திருந்தா இன்றைக்கு நான் தனியார் கம்பெனி ஒன்று நான் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி கொண்டு இருக்கிற அளவுக்கு ஒரு நிலைக்கு வந்திருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த எல்லாருமே அதை ஒரு நெகட்டிவாக பார்த்த டைமில் அதில் நாங்கள் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து நாங்கள் அந்த டைமில் எப்படி மக்களுக்கு உதவலாம், என்ன மாதிரி நாங்கள் மேலே போகலாம். ஏன்னா ஒவ்வொரு இடங்களும் நாங்கள் அடுத்தவைக்கு எப்படி ஹெல்ப் பண்ணலாம்னு நாங்கள் யோசிச்சிட்டோம்னா நாங்கள் அதில் நாங்கள் எப்படியாவது வின் பண்ணிடுவோம். இப்போ நாங்கள் இப்போ அடுத்த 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 ஆண்டு எதுக்கு படிக்கிறோம்னு சொன்னால் நாங்கள் வீட்டு அம்மா அப்பாக்கள் சொல்றதுக்காக படிக்கிறோம்ன்றதை விட அம்மா அப்பாக்களை பார்க்கறதுக்காக நாங்கள் படிக்கணும்னு யோசிச்சோம்னா அதை விட முன்னுக்கு அந்த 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 ஃபோர்ஸ் வந்து அந்த அந்த முயற்சி வந்து இன்னும் கூடும். நான் படிச்சு இப்படித்தான் வர போறேன், இல்லை நான் வந்து அம்மா அப்பாக்களை எப்படி வச்சிருக்க போறேன், இப்படி அப்படி ஒரு மாதிரி நாங்கள் யோசிச்சிட்டோம்னா அந்த அந்த ரெண்டுக்கும் இடையிலான வித்தியாசம் சரியான பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்கும். நாங்களாம் நினச்சி சேஞ்ச் பண்ணி கொண்டு போகிறதுக்கும் அடுத்த வேலை டிபெண்ட் பண்ணி நாங்கள் சேஞ்ச் பண்ணிட்டு போகிறதுக்கும் இடையில ஒரு ஒரு பெரிய இடைவெளி ஒன்று இருக்கும். இப்போ நாங்களா சேஞ்ச் பண்ணி கொண்டு போய் அல்லது நாங்களா மாற்றிக்கொண்டு எங்களை மாற்றிக்கொண்டு அடுத்தவைக்கு ஹெல்ப் பண்ணணுன்ற முயற்சியில் நாங்கள் முன்னுக்கு போய்க்க வந்து எங்களுக்கு தன்னிச்சையாக வந்து நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அந்த வாய்ப்புகளை வந்து நாங்கள் எப்படி நாங்கள் அதை பயன்படுத்தி கொண்டு முன்னுக்கு போகணுன்றதுதான் நாங்கள்ட சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் வரும். அதில் நிறைய எல்லாம் ஓவர் நைட்டில் யாருமே ஒரே ஒரே நாளில் யாருமே மேலே வர முடியாது. நிறைய டெடிக்கேஷன் வேணும், நிறைய ஹார்ட் ஒர்க் வேணும், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட நான் பேசிக்காக இப்போ படிக்கிற காலத்துலேருந்து இப்போ மட்டும் தூங்குறது கிட்டத்தட்ட ஒரு 3 மணி 2 மணி ஆகும். அல்லது வந்து நைட்டு ஏர்லியாக தூங்கி விடிய வந்து ஏர்லியாக எழும்பிடுவோம், 3 மணி 4 மணிக்கு எழும்பிடுவோம். ஸோ அப்படி ஒரு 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 டெடிக்கேஷன் ஒன்று நாங்கள் கொடுத்தே ஆகணும். இல்லாட்டிக்கு வந்து நாங்கள் எல்லாரையும் மாதிரியே தூங்கிட்டு இருந்தால் நாங்களும் எல்லாரும் மாதிரியுமே அந்த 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 ஒரே சர்க்கிளில் இருந்துருவோம், ஒரே வட்டத்துக்குள்ளே இருந்துருவோம். ஸோ அதை விட்டு மேலே வரணும்னா நாங்கள் எக்ஸ்ட்ராவாக நாங்கள் எங்கள்கிட்ட சைட்லேருந்து ஒரு ஏதாவது ஒரு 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 ஹார்ட் ஒர்க் வந்து போடணும். ஹார்ட் ஒர்க்ன்றது வந்து அம்மா சொல்கிறா அல்லது சமைச்சு தரான்றதுக்காக நாங்கள் அதுக்காக படிக்கிறது இல்லை. ஹார்ட் ஒர்க் நாங்கள் வந்து நல்லா முன்னுக்கு வரணும், நாங்கள் வந்து எங்களோட சமூகத்தை நல்லா பார்க்கணும், அம்மா அப்பாக்களை நல்லா பார்க்கணும், எங்களால் மற்றாக்கள் ஹாப்பியாக இருக்கணும் அல்லது சந்தோஷப்படுகணும்ன்றது வந்து எங்களோட மைண்டில் இருந்துச்சுன்னா அதை நோக்கி நாங்கள் அந்த பாதையில நாங்கள் தொடர்ந்து போய் கொண்டிருக்கலாம். அடுத்தது வந்து stop dreaming and start doing. கனபேருக்கு வந்து கதைக்கிறதுக்கு ஈஸி, கதைக்கிறதுக்கு அல்லது அதை பற்றி கனவு பண்ணணுன்றதுக்கு சரியான ஈஸி. நாங்கள் இது மாதிரி நினச்சி கொண்டு போகலாம். நாங்கள் இப்படித்தான் இப்படி நாங்கள் நாளைக்கு வந்துடுவோம் அல்லது நாளைக்கு இப்படி நாங்கள் பிளான் பண்ணலாம். அந்த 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 திட்டமிடல் வந்து சரியா அதை வந்து எக்ஸிக்யூட் பண்றோம்ன்றது, எப்படி நாங்கள் அதுக்கு அதை நோக்கி நாங்கள் எப்படி நகர்றோம்ன்றது வந்து தான் எங்களோட வெற்றியை வந்து தீர்மானிக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் நாளைக்கு நினைப்போம், நாளைக்கு இந்த வேலையை வந்து எப்படியாவது முடிச்சே தான் ஆகும், இன்றைக்கு தூங்கிடுவோம். ஆனால் நாளைக்கு வரைக்கும் நாளைக்கு அதை மறந்துடுவோம். அதை மறந்துட்டு நாங்கள் வேறு இடங்கள்ல வந்து அந்த நேரத்தை செலவிட்டுருவோம். அப்புறம் நாளைக்கு வந்து திருப்பி நாங்கள் அடுத்த நாள் அதை முடிப்போம்னு யோசிப்போம். ஸோ அப்படி வந்து ஒவ்வொரு ஒரு நாளாக நாங்கள் போஸ்ட்போன் காலம் கடத்திட்டு போனால் கடைசியில் வந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து முடியும். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிற மாதிரி தான். ஒரு நான் படிக்க நான் வந்துட்டு அந்த ஆசிரியர் வந்து வகுப்பறையில் வகுப்பெடுக்கும் முதல்ல நானே என்னுடைய எல்லா எல்லா அந்த நோட்ஸ்களும் நான் செல்ஃபாக நான் படிச்சிருவேன். படிச்சுட்டு தான் அடுத்து வந்து அந்த ஆசிரியர்கிட்ட வந்து அதை விட எக்ஸ்ட்ராவாக ஏதாவது நாங்கள் படிக்கலாம்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். ஸோ அந்த அந்த அதை நோக்கி நாங்கள் சென்றுட்டு இருந்தோம்னா அது வந்து ரெண்டு பக்கமும் அது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான நிலையை கொண்டு வரும். இல்லாட்டிக்கு வந்து நாங்கள் அந்தண்டு தான் நாங்கள் போய் புதுசாக பார்க்க போகிறோம்னா நாங்கள் திருப்பி வந்து வீட்டை பார்த்துட்டு திருப்பி வந்து போய்க்க வந்து அது ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும். ஸோ நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு இடத்துல படிக்கிறோம்னா அதுக்கு முதலே நாங்கள் எங்களை தயார்படுத்திட்டு போகிறது தான் எப்பயுமே ஒரு ஒரு முன்னோக்கி போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லாட்டிக்கு அந்த இடத்துல போய் நாங்கள் அதுக்கப்புறம் அதை படிச்சுட்டு திருப்பி வந்து பரீட்சைக்கு முதல்ல நாங்கள் அதை பார்க்க கிட்டத்தட்ட அது வந்து டோட்டல் பிளாங்கா கிட்டத்தட்ட அது அந்த டைம்ல நாங்கள் அதை வந்து அதை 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 பற்றி யோசிக்கவே ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட நாங்கள் அந்த உந்த இது சார்ந்த விடயங்கள் வந்து நாங்கள் எந்த எந்த நிலைக்கு போனாலும் அது அப்படியே தான் தொடரும். இப்போ உங்களோட தயார்படுத்தல்னா நாளைக்கு வந்து இப்போ ஒரு ப்ரொஜெக்ட்ல வந்து ரோபோட்டிக் ப்ரொஜெக்ட் பண்ண போறோம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு தயார்படுத்தல் வந்து முதல்ல பண்ணிடுவோம். அதாவது என்ன பார்ட்ஸ் செய்ய போறோம், எப்படி செய்ய போறோம், அங்க யார்கிட்ட எந்த ஒர்க் கொடுக்க போறோம், அதெல்லாம் முதலே தயார்படுத்திடுவோம். இல்லாட்டிக்கு இப்படி ஒரு பெரிய ரோபோட் ப்ரொஜெக்ட் வந்து ஒரு உலகத்தின் முதலாவது தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வந்து போய் பண்றதுண்டா, நேஷனல் யூனிவர்சிட்டி ஆஃப் சிங்கப்பூர்ல பண்றதுண்டா அது ஒரு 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 சரியான தயார்படுத்தல் இல்லாமல் அது வந்து கிடைக்காது எப்பயும். ஸோ அப்படியான ஒரு ஒரு தயார்படுத்தல் வந்து இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருந்து இந்த நிலையிலேருந்து தொடர்ந்து கொண்டு வந்தீங்கன்னா தான் அது அது நீங்கள் எந்த நிலைக்கு வந்தாலும் அந்த தயார்படுத்தல் வந்து உங்கள்கிட்ட தொடர்ந்து இருக்கு. ஸோ நாங்கள் வந்து அதை முடிப்போம்னு ஒன்று நினைச்சிட்டோம்னா அதை வந்து விட்டுட்டு அதுக்கு அதை நோக்கி வந்து நாங்கள் வேலையை வந்து தொடர்ந்து கொண்டு போகணும். இல்லாட்டிக்கு வந்து அது அது கிட்டத்தட்ட ஒரு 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 சாதாரண ஒரு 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 வேலையை அப்படியே விடுபட்டு போயிடும். நான் நிறைய இடங்களில் நான் வீட்டில் அன்றாட வாழ்க்கையிலிருந்து பரீட்சைகளோ பாடங்களோ எங்கேயுமே அது வந்து கொண்டே இருக்கு. ஸோ நீங்கள் ஒரு ஒன்றை எய்ம் பண்ணிட்டீங்கன்னா, ஒன்றை நோக்கி ஒரு ஒரு மைண்டை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை நோக்கி உங்களோட காரணத்தில் வந்து இருக்கும். அதை விட்டு தூரமாக போகிறது மாதிரி, அதை விட்டு வெளி டிஸ்ட்ராக்ஷன் அல்லது வெளியால கவன கலப்பான்கள்னு சொல்லுவோம். அப்படி கவன கலப்பான்களை நோக்கி நாங்கள் எங்கள்ட மைண்டை வந்து விட்டுட்டோம்னா எங்களோட பிரதான இலக்கை வந்து நாங்கள் எப்படியோ அடைய முடியாது. அது வந்து ஒன்றில் வந்து காலத்தை கடத்தும் அல்லது வந்து அதை வந்து நீத்து போக செய்திடும். அந்த ரெண்டத்தா ஒன்று தான் நடக்கும். அதால வந்து அந்த அந்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணித்தே ஆகணும். ஸோ நான் வந்து சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேக்க அதுக்கப்புறம் அந்த கம்பெனி வந்து திடீரென்று வந்து ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிச்சு. க்ளோஸ் பண்ணும்போது எனக்கு திடீரென்று என்ன பண்ணுறது தெரியல. அப்போ திடீரென்று ஒரு ஐடியா வந்துச்சு, சரி நான் திருப்பி இன்னுமே மற்றவங்களுக்காக ஒர்க் பண்ணணும், நான் என்னுடைய தனியான ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்க கூடாதுன்ட்டு. ஸோ அதை நோக்கி நான் காயத்தை தான் என்னுடைய நிறுவனத்தை நான் வந்து ஆரம்பிச்சு என்னுடைய நண்பர்கள், அதாவது சரியான நண்பர்களை வந்து நாங்கள் அமைச்சு கொள்ளணும். நண்பர்கள்ன்றது வந்து எப்பொழுதுமே முக்கியம். அந்த நண்பர்கள் வந்து ஒரு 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 எப்பயுமே எங்களுக்கு ஒரு நன்மைகளை நோக்கி நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்கணும். அவையில வந்து நாங்கள் ஒன்றிணைச்சிடணும். எங்களை மாதிரி யோசிக்கக்கூடியார்கள், எங்களை மாதிரி முன்னோக்கி போறார்கள். அந்த நண்பர்களை வந்து ஒரு குழாம சேர்த்துட்டோம்னு சொன்னா அந்த நண்பர்களோட வந்து நாங்கள் எதுவுமே சாதிச்சு கொள்ளலாம். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒன்று ஒன்று நம்பி நான் கொடுத்துருக்கிறேன்னா அது வந்து அந்தந்த ஆக்கள் அப்படி அதை வந்து அதை நான் எதிர்பார்த்த மாதிரியே செய்வேன். அது வந்து ஃபுல் டெடிக்கேஷன் என்னுடைய இருக்கும். காசை எதிர்பார்க்காம டோட்டலாக வந்து அதை வந்து க்ரோ பண்ணணும்ன்றது, அதாவது மேல் நோக்கி கொண்டு போகணும்ன்றது இலக்காக வச்சிருக்கேன். ஸோ அப்படியான ஒரு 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 பாசிட்டிவ் எங்கள்கிட்ட முதல் பாசிட்டிவ் இருக்கணும். அதாவது எதையுமே நேராக சிந்தித்து போகிற மாதிரி இருக்கணும். அது நேரம் உங்களோட நண்பர்கள்ட்டையும் அந்த அந்த குணத்தை அப்படியே வளர்த்தெடுக்கணும். கிட்டத்தட்ட நண்பர்கள்னு சொல்றது நீங்கள் நண்பர்கள் வட்டம் வந்து ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு காலப்பகுதிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். இன்றைக்கு உங்களோட இருக்கிறவர் வந்து நாளைக்கு நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போய் வந்து, அதாவது பள்ளிக்கூட காலத்தை விட்டு வெளியால வரைக்கும் வந்து வேற ஒரு நண்பர் வட்டம் கொண்டு வரும் உங்களுக்கு. அதை விட்டு வேலைக்கு போய் இன்னும் ஒரு நண்பர் வட்டம் வரும். அப்படி ஒவ்வொரு நண்பர் வட்டம் வந்து அப்படியே மாறிட்டே போகும். எப்பயுமே நீங்கள் அந்த ஒரு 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 பாசிட்டிவ் அல்லது நன்மையை நோக்கி பயணிக்கிறார்களை வந்து ஒரே குலமா வச்சிருந்தீங்கன்னா நீங்களும் அதுல இருந்து மேலே வந்துடலாம். மற்றவர்கள்ட்டையும் அந்த நன்மையா இல்லாத ஆட்கள்கிட்டையும் நீங்கள் சொல்லி பார்க்கலாம். சொல்லி பார்த்து உங்களை வந்து உங்களோட சேர்ந்து கொண்டு போறதுக்கு முயற்சிக்கலாம். இல்லை இல்லை அந்த சேர்ந்து கொண்டு போறதுல வந்து பிரச்சனை எல்லாம் இருக்குமாண்டா நாங்கள் அதை சேர்ந்து கொண்டு போகக்கூடிய ஆட்களோட சேர்ந்து பயணிக்கிறதா எப்பயுமே அது நன்மை பயக்கும். அது வந்து உங்களுக்கு நன்மை, மற்றவைக்கும் அது நன்மையா இருக்கும். அதாவது நீங்க உங்கள்கிட்ட வந்து பேசிக்கா வந்து நான் சொன்ன சக்சஸ் வந்து ஒரு ஜேர்னி, ஒரு பயணம். வந்து வாழ்க்கை ஒரு வெற்றின்றது வந்து ஒரு பயணம். ஒரே நாள்ல வர முடியாது. கிட்டத்தட்ட ஒரு வகுப்பையும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நீங்க படிக்கிறீங்க. அப்போ ஒரு வகுப்புமே ஒரு வருஷம் எடுத்து இவ்வளவு பாடங்கள் படிச்செல்லாம் வர்றது வந்து ஒரு ஜேர்னின்றது தான் உங்களுக்கு காட்டுது. அதால தொடர்ந்து நீங்கள் முன்னோக்கி பயணிக்கலாம். சக்சஸ் ஜேர்னி எடுத்துக்கொண்டு நாளைய நாள்ல ஒரு அடுத்த நாளையும் வந்து முதல் நாளே எப்படி நீங்க கொண்டு போக போறீங்க, நேற்றையோட இன்றைக்கு நான் எப்படி பெட்டரா வந்திருக்கேன் அல்லது எவ்வளவு சாதிச்சுக்கிறேன்றதை நோக்கி நீங்கள் பயணிச்சீங்கன்னா உங்களோட மாற்றத்தை உருவாக்கி கொண்டு உங்களோட இலக்கை நோக்கி பயணிச்சீங்கன்னா வெற்றி வந்து எப்படியுமே உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆனா வெற்றி வந்து வந்தாலும் அதுக்கு பிறகு சரி ஓகே நான் வந்துட்டேன்னுட்டு இருக்க முடியாது. அந்த இடத்துலயே நிறைய பிரச்சனைகள் வரும். இந்த வெற்றியை தக்க வைக்கிறது தான் எல்லாத்தையும் விட பெரிய பிரச்சனை. நீங்கள் ஒரு 7ஆம் ஆண்டுக்கு வந்துட்டீங்கன்னா 7ஆம் ஆண்டு தக்க வச்சு கொண்டு இருக்கிறது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அதை வந்து முடிச்சு 8ஆம் ஆண்டுக்கு போறது நம்ம அடுத்த இலக்கா இருக்கும். 8ஆம் ஆண்டு முடிச்சிட்டீங்கன்னா 9ஆம் ஆண்டுக்கு போறது அடுத்த இலக்கா இருக்கும். அந்த மாதிரி ஒன்று முடிஞ்சோட சோர்ந்து சோர்ந்து போயிடல. அது ஒன்று இந்த வாழ்க்கையில வந்து தொடர்ந்து நாங்கள் பொதுவாக சொல்லுவோம் நாங்கள், கிட்டத்தட்ட மரணம் ஒன்று இயற்கையாக வர மட்டும் அந்த அந்த வாழ்க்கை வந்து ஓடிட்டே இருக்கு. அப்போ நாங்கள் நிறைய சவால்களை வந்து சந்திச்சுட்டே இருக்கணும், நாங்கள் தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கணும், மற்றவைக்கு முடிஞ்சமான வரைக்கும் உதவி செய்துட்டே இருக்கணும். அப்படின்றத நாங்கள் ஒரு ஒரு சரியான பாதையில போய்கொண்டிருக்கிறோம்ன்றதுக்கு வந்து ஒரு உதாரணமா இருக்கு. இவ்வளோத்தையும் சொல்லிக்கொண்டு நான் நினைக்கிறேன், இதுக்கு மேல ஏதாவது கேள்விகள் இருக்கு?
ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஏதாவது கேட்கலாம். ஆட்டோமேஷன் அதை பற்றி ஏதாவது அப்படி ஏதாவது கேட்கலாம். சார் விவேக், அந்த ஆட்டோமேஷன் சும்மா ஒரு பேசிக் ஐடியாவை அப்படி ஏதாவது கொடுக்கலுமாண்டா?
ஆட்டோமேஷன்ன்றது வந்து பேசிக்காக வந்து ஒரு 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 நிகழ்வை வந்து ஆட்டோமேட் பண்றது. நான் முதல் ஷேர் பண்ண வீடியோ நான் பார்த்துட்டு இருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன்ன்றது வந்து கிட்டத்தட்ட அந்த சாப்பாடு சாமான்ல அந்த ட்ரேயை வந்து வைக்க வந்து கேமரா வந்து பின்னால இருந்து அதை வந்து டிடெக்ட் பண்ணுது. சரி, ட்ரே எல்லாம் வச்சு முடிஞ்சுதுன்னு சொல்லிக்க அது வந்து ரோபோட் வந்து அதை வந்து எடுத்துட்டு இன்னொரு இடத்துக்கு போகுது, கொண்டு போகுது. அதாவது ட்ரேயை இந்த இடத்துல வந்து ஆட்கள் வந்து அந்த ட்ரொலியை வந்து தள்ளி கொண்டு போறது வந்து தவிர்க்கப்படுது. அந்த இடத்துல வந்து ரோபோட் ஒன்று வந்து அந்த ட்ரொலியை வந்து தூக்கிட்டு போகுது. அதே மாதிரி இந்த இடத்துலயும் வந்து ஒரு ஆள் வந்து பார்த்து சரி ட்ரே எல்லாம் எடுத்து முடிஞ்சது ரோபோட் போகும்னு சொல்றதுக்கு பதிலாக கேமராவை யூஸ் பண்ணிக்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒரு ஆட்களோட டாஸ்க்கை வந்து குறைச்சி இது வந்து எஃபிஷியன்சியை கூட்டுறதுக்கு. இது வந்து இந்த இந்த ஆப்ரேஷன் வந்து இல்லாட்டிக்கு ரெண்டு டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு, ரெண்டு தீமைகள் இருக்கு. ஒன்று வந்து மாணவர்கள் வந்து ஒரு நீண்ட தூரம் வந்து அந்த ட்ரேயை வைக்கிறதுக்கு போகணும். அந்த போற வழியில நிறைய எல்லாம் ஊத்துப்படும், நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஆக்கள்கிட்ட கொடுத்தோம்னா ஆக்கள் அந்த ட்ரொலியை வச்சு தள்ளிட்டு போய்க்க எங்கேயாலும் ட்ரொலியில ஸ்லிப்பட்ட இதாக நடந்தால் அது வந்து நிறைய அந்த நிலத்துல எல்லாம் நிறைய சிந்துப்படும். ஸோ அது எல்லாத்தையும் தவிர்க்கிறதுக்காக ஒரு ரோபோட்டை வச்சு அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட் பண்ணும். இந்த இடத்துல வந்து ஒரு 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 ஆளுமே வந்து இந்த இடத்துல நிற்க தேவையில்லை. தண்டபாடிலேயே வந்து கமராண்ட சிக்னல் எடுத்து கொண்டு வந்து எடுத்துட்டு தண்டபாடிலேயே கொண்டு போய் அந்த ட்ரொலியை வந்து அந்த இடத்துல விட்டுரும். அது கிட்டத்தட்ட ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டட்னு சொல்லலாம் இந்த இடத்துல. இது மாதிரி நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ இந்த சூமை கூட எடுத்து பார்க்கலாம். பொதுவாக சாஃப்ட்வேர் ஆட்டோமேஷன் சொல்லுவோம். நான் வந்து அந்த இடத்துல இருந்து செய்யறதுக்கு பதிலாக இது ஒரு டூலால வந்து நான் உங்களை எல்லாரையும் வந்து போய் கதைச்சிட்டு இருக்கிறேன். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு டாஸ்க் வந்து நாங்கள் சிம்பிளிஃபை பண்ணி வச்சுக்கிறோம். அப்படி ஒவ்வொரு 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 விடயங்கள்லையும் வந்து நாங்கள் எப்படி அதை வந்து இலகுபடுத்தலாம்ன்றது ஒரு ஒரு டூல், ஒரு சாஃப்ட்வேர் டூலோ, ஒரு ஹார்ட்வேரோ அல்லது ஒரு ரோபோட்டோ அல்லது ஏஐயோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி நாங்கள் அதை எப்படி இலகுபடுத்துவோம்ன்றது தான் ஆட்டோமேஷன்ன்றது. ஸோ இதில் வந்து நிறைய ஆட்டோமேஷன் டைப் இருக்கு. ஒரு ஒரு அது ஒரு பெரிய ஒரு ஏரியா உண்டு. நீங்கள் வந்து இப்போ படிச்சுட்டு வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஏ லெவலுக்கு பிறகு வந்து நீங்கள் இன்ஜினியரிங் ஒன்று எடுத்துட்டு இன்ஜினியரிங்கில் வந்து மெக்கட்ரானிக்ஸ் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் அல்லது எலக்ட்ரிக்கல் மாதிரியான துறைகளை தேர்வு செய்தீங்கன்னா அதுக்கு பிறகு வந்து நீங்கள் இந்த ரோபோட்டிக்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த இடங்களுக்கு எல்லாம் வந்துடலாம் ஈஸியாக. ஸோ அதுக்கேற்ற மாதிரி படிப்புகள் அதெல்லாம் தாராளமாக இருக்குது. நிறைய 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 வழிகள் இருக்கு இந்த காலத்தில். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு முதல்ல ஒப்படையும் போது இந்த காலத்துல நிறைய வழிகள் இருக்கு. நீங்க மேலே வர்றது வழிகள் வாய்ப்புகள் வந்து தாராளமாக நிறைஞ்சு கொட்டி கிடக்குது. அதில் சரியான இதுன்றது தான் சூஸ் பண்றது நம்மளோட ஒரு இது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு முதல்ல வந்து எங்களுக்கு 1-2 வாய்ப்பு தான் இருக்கு. அந்த அந்த ஒரு வாய்ப்பு எடுக்கிறதுக்கு சரியான போட்டிகளாக இருக்கு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, அதுக்கு நிறைய மாற்றங்கள் வந்துருக்கு. அப்போ நீங்கள் ஆட்டோமேஷனுக்கு வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேஷனுக்கு வந்து டாஸ்க்களை வந்து ஆட்டோமேட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட இனி ஃபியூச்சர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் தான். ஸோ அதை நோக்கி தான் எல்லாமே மாறிட்டு இருக்குது உலகம். ஸோ நீங்கள் அதை ஒரு ஃபீல்டு அடுத்து மேலே வரணும்னா நீங்கள் முதல்ல வந்து பாடசாலை கல்வியை முடிச்சு கொண்டு அல்லது பாடசாலை கல்வியோடு சேர்ந்து நீங்கள் உங்களுக்கு உங்களோட நேரங்களை வந்து சும்மா இருக்கிறாண்டா ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஏதாவது ஒன்று ஆட்டோமேட் பண்ணுறதுக்கு சும்மா யோசிச்சுங்கண்டாலே அந்த இடத்துலயே உங்களோட ஆட்டோமேஷன் ஸ்டார்ட் ஆயிடும். பொதுவாக ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து நீங்கள் அன்றாடம் பார்க்குற இடங்கள்ல இருந்தால் பொதுவாக நீங்கள் அதை மாற்றலாம். ஸோ அது வந்து மேலே வரைக்கும் போது அது வேறு விதமாக மாறுபடும். ஸோ இதுதான் பேசிக் சிம்பிள். நீங்கள் ஒன்றை வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட கப்பி எடுத்தோம்னா கப்பிலேருந்து வாளி மேலே வர்றதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது ஒன்று போட்டு அதை வந்து ஆட்டோமேட்டிக்காக வடிகால் எடுத்துட்டீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஆட்டோமேஷனை கொண்டு வரீங்க. ஸோ நினைக்கிறேன் அந்த கேள்விக்கான பதில் வந்து.
Okay sir, thank you, thank you.
So இந்த வாய்ப்பை தந்த நிறுவனத்துக்கும் சாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் எல்லாரும் படித்து நல்லா வரணும். நிறைய வெற்றியாளர்களை பார்க்கணும். நிறைய வெற்றியாளர்கள் ஏற்கனவே எங்கள் இடங்களில் பார்த்துருக்குது. ஸோ தொடர்ந்து வெற்றியாளர் உருவாகி கொண்டிருக்கணும். நீங்கள் சரியான திசையில் பயணிக்கணும் என்று வாழ்த்து வாய்ப்புக்கு நன்றி கூறி
இந்த நேரத்திலே உங்களுடைய பொன்னான நேரத்தை எமது மாணவர்களுக்காக தந்து உங்களுடைய அனுபவ பகிர்வு நிச்சயமாக நம்முடைய மாணவர்களுடைய எதிர்காலத்தின் வெற்றிகரமான பயணத்துக்கு வழிகோலும் என்ற நல்ல நம்பிக்கையோடு இந்த வாய்ப்புக்கு எம்மோடு நீங்கள் இணைந்த இந்த பொன்னான நேரத்துக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை கூறி நன்றி, வணக்கம் விடைபெறுகின்றோம். Thank you sir, thank you so much. பிள்ளைகள் thank you சொல்லிருங்க சாருக்கு.
Thank you, sir.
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 Thank you, sir.